ஹாய்மா லாவண்யா வாங்க. லைக் போடுங்க, லைக் போடுங்க. எல்லாரும் மனசுக்குள்ளார அக்காவுக்கு இடம் இருக்குதா இல்லையான்னு அது சொல்லுங்க மொத. தருவியா? நன்றிம்மா. நான் லாவண்யா வந்துட்டேனா? லாவண்யா ஹாய். அக்கா நான் லைக் போட்டேன் அக்கா, நன்றிம்மா. ஃபர்ஸ்ட் லைக் மட்டும்தான் காமிக்குது. நவீன் வாங்க. லாவண்யா ஹாய். சரண்யா பாயா? சரண்யா வரவே இல்லை போங்க. நவீனா நீ வந்து பேசுனதுலேருந்து என் ஃப்ரெண்டு வரவே இல்லை சரியா? சாப்பிட்டேன். ஹாய் ஹாய். இன்னும் வரவில்லை சரண்யா என் ஃப்ரெண்டு, இனிமேல் தான். சாய் அன்பான அண்ணா. சரண்யா அக்கா வந்தேன் ரொம்ப நாள். ஆமாம், ரொம்ப நாளாச்சு. நவீன சிரிக்காத, வந்து எல்லாரையும் துரத்தி விட்டு என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு உனக்கு? என் ஃப்ரெண்டு ஆக்கும் அவங்க சரியா? இந்தியன் வ- வணக்க சக்தி மசாலாவா? மசாலா. ஏய் என்ன இன்னைக்கு டைட்டில் என்ன வச்சிருக்க? அதை பத்தி யாரும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஹாய் ஹாய். புதுசாக இருக்கீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோஸ் எல்லாம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க சிவசக்திக்கு. சிவசக்தி அக்கா. சாய் ஆமா அக்கா பியூட்டி பார்லர் போகிறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஆகுது மாசம், தெரிஞ்சுக்கோ சரியா? மனசுக்குள்ள இடம் எதுவும் கிடையாது, ஏற்கனவே ஒருத்தி இருக்கா. இது வேறயா? எனக்கு கிடையாதா? இந்தியனா ஹாய். பிரசாந்த் அண்ணா தினமும் வாங்க அண்ணா, இந்த லைவ் நல்லா இருக்கும் அண்ணா, வாங்க அண்ணா, நானும் கூப்பிடுறேன் அண்ணா. சிவசக்தி அண்ணா என்னுடைய நேமு. ஹாய் ஹாய். மஞ்சக்கா காட்டு மைனா. ஓ யாரு புது பாயா இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். இரண்டு லைக் போட்டுட்டு இரண்டு லைக் போட்டு தொலைச்சிட்டேன். நீயே வச்சுக்கோ இந்தியனா, எடுத்துக்கோ, எனக்கு வேண்டாம். இந்தியன் அண்ணா யாரு அந்த ஆளு? கேட்காத கேட்காத, வேண்டாம் வேண்டாம், அது யாரா சொல்ல. அத்தை யாரு யாருன்னு சாயண்ணா. ரெமோ வணக்கம். ஓகே கலைச்செல்வி ஹாய். லாவண்யாம்மா என் அத்தை பேரு கூட லாவண்யாம்மா, அதை சொன்னேன்மா. லாவண்யா சாப்பிட்டாச்சா? கலை அக்கா இருக்கீங்களா? சாய் நமக்கம் நமஸ்காரமா. ஹாய்க்கா. ஹாய்மா, வாமா. ஆயிஷா எனக்கு தெரியல, நமஸ்காரம் தான் அப்படி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆயிஷாம்மா வணக்கம், நமஸ்காரம். அதே ஹலோ, அழகான பொண்ணுங்களை அறிவா இருக்க மாட்டாங்க, அறிவான பொண்ணுங்களை அழகா இருக்க மாட்டாங்கன்னு யாரோ என்கிட்ட டைலாக் பேசிட்டு போனாங்க. நான் என்ன, நான் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் அறிவு இருக்குதா? சார் என்ன வணக்கம். இன்னைக்கு என்ன பண்ணலாம்? இங்க பாரு நவீன, என் வியூஸ் யாராவது துரத்தி விட்டுன்னு வச்சுக்கேன், மூஞ்செல்லாம் நான் அப்புறம் அவ்வளோதான் சொல்கிறேன் நான். இன்னைக்கு என்ன பண்ணலாமா? ஆ எல்லாரோடையும் ஜாலியாக பேசு சரியா, என் ஃப்ரெண்டுங்க கூட. ஆயிஷாம்மா, லாவண்யம்மா என் தங்கச்சிகள். ஆ ஹாய் ஆயிஷா. தோசை தொட்டுக்க ஆயிஷாம்மா. வேர்க்கடலை சட்னியா என் சாய் வீட்டில்? சாய் எனக்குள்ளேயே வந்துட்டா ஒருத்தி, அவ எவ்வளவோ பெரிய ஏய் இந்தியனே. ஹாய் லாவண்யா. பார்ப்போம் பார்ப்போம். என்னத்த இந்தியன் அண்ணா, நீ நல்லவன் அண்ணா, எதுக்கு இந்த கமெண்ட் போடுற சாய்? ஆ ஆயிஷா ஹாய். என்னோட எல்லா கமெண்ட் படி, இல்லைன்னா நான் லைவில் இருந்து போயிடுவேன். என்ன மிரட்டுறியா? எல்லா கமெண்ட்டு தானே பச்சின்னு வரேன். இந்தியனா புரியல நவீன, உன்னைய மாதிரி எவனாலும் வர முடியாது அண்ணா. அண்ணா இந்தியன் அண்ணா, பிரம சக்கரவர்த்தி சாப்பிட்டாச்சா லாவண்யா? என்ன ரெமு என்ன பேச மாட்டேங்குது? பவிமா இன்னும் வரல. கலைமா நீங்க சாப்பிட்டீங்களா? எல்லாரும் மனசுக்குள்ள அக்காவுக்கு இடம் இருக்குதா இல்லையா சொல்ல மாட்டீங்க. சிவா அக்கா, இந்தியன் அண்ணா கமெண்ட் படிங்க தயவு செஞ்சு, இல்லைன்னா நான் தீ குளிப்பேன் உங்க முன்னாடி அக்கா. ஐயோ வேண்டாம் வேண்டாம், படிக்கல பாரு. படிக்க மாட்டேன், என்ன பண்ணுவா? ஆ படிக்க மாட்டேன் நான். கலை அக்கா வணக்கம். வணக்கம் அக்கா. வணக்கம்மா. தங்கராசு அக்கா சூப்பர். வர வரல ஆ அக்கா சூர்யா வரலையா? சாய் நைன் தேர்ட்டிக்கு தான்மா வருவாங்க அவங்க. தூங்கிட்டு இருப்பாங்க சூர்யா. நைட்டு ஒர்க் அவங்களுக்கு. நைன் தேர்ட்டிக்கு மேலே கிளம்புவாப்புல, அப்போ வருவாப்புல நம்ம லைவுக்கு சரியா? ரெமோக்கு வர வர ஏதோ ஆயிடுச்சு. ஆமாம், இந்த லைவ் பிடிக்கல சிவசக்தியை. நான்.